Hello friends, welcome to Roja Poonthottam. இப்போ வந்து ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயிலோட தாக்கமும் இனிமேல் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைம் என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே கொடுத்த உரம் தான். ஸோ உங்ககிட்ட நான் சொல்கிற உரம் இல்லைனாலும் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு உரமும் நான் இதில் காட்டுறேன். ஸோ அதோட ரிசல்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு ஏற்ற உரம் எம்ஹெச்சி ப்ளஸ். இது வந்து எதுக்காகனா செடி வந்து காயாமல் இருக்கிறதுக்கு, மொட்டுக்கருகள் வராமல் இருக்க மெயினாக இது வந்து நம்ம மாதம் ஒரு தடவை நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் நான் வந்து ஃபஸ்ட்டு இதை கொடுக்குறேன். ஸோ இது வந்து அளவு வந்து கண்டிப்பாக ஒரு அந்த அஞ்சு எம்எலுக்கு கீழே ஒரு நாலு கிராம் அளவுக்கு நம்ம கொடுத்தா போதும். இதோட விலை வந்து ஐம்பது ரூபாய் இப்போது பல்லாவரம் சந்தையில் விற்கிது. ஸோ யாருக்கா வேணும்னா வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து நான் பாருங்கள், அந்த எல்லோ கலர் கோடு தான் அஞ்சு, அதுக்கு கொஞ்சம் கீழே தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு தண்ணியில் கலந்து இதை வந்து செடிங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து வேர் வந்து எப்போவுமே நல்லா பரவும். இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, ஏன் வேர் பரவணும் அப்படின்னா அப்போ தான் செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். வேர் வந்து இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி லிக்விட் உரம்லாம் கொடுக்குறேன். அது நல்லா இருக்கும்போது தான் செடி வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் இன்னும் ஷேட் நெட் போடலை. அப்புறம் எப்போயுமே சாரீ கட்டுவேன், இன்னும் கட்டவே இல்லை. அதெல்லாம் இனிமேல் கட்டுறதுக்கு ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா செடி வந்து வெயிலில் கண்டிப்பாக பாதிப்படையும். அதனால் நான் வந்து சொல்கிற மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு உரம் கொடுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன உரம் கொடுக்கலாம்னா, கத்தாழை கூட நீங்கள் ஒரு மடல் அரைச்சி ஏழு மடங்கு தண்ணி ஊற்றுங்க. இப்போ ஒரு மடல் கத்தாழையை அரைச்சோம் அப்படின்னா ஒரு டம்ளர் ஜூஸ் கிடச்சிச்சுன்னா ஏழு டம்ளர் தண்ணி கலந்துக்கங்க அது கூட. ஸோ ஏழு மடங்கு தண்ணி கலந்து இப்போ நான் ஊற்றுற மாதிரியே நீங்கள் செடிங்களுக்கு கொடுங்க. உங்கள் செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து மொட்டுக்கருகள் நுனிக்கருகள் வராது. அடுத்த சீசனுக்கு செடியை கொண்டு போகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு திட உரம் கண்டிப்பாக போட்டே ஆகணும். நான் வந்து இந்த ரோஸ் மிக்ஸு, போன் மீல் இந்த மாதிரி உரங்கள் தான் போடுவேன். ஏன்னா பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக அதிகமாக வரும். அதனால் நான் இந்த உரங்கள் போட்டேன் அப்படின்னா எனக்கு வராது. இது வந்து செடிகளுக்கு வந்து ஒன்றும் பாதிப்பு வரல. அதனால நான் வந்து போன் மீல், ரோஸ் மிக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். டிஏபி அதெல்லாம் நான் வந்து போடலை. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள் இலைகள்லாம். இலைகளுக்குமே இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். மல்லி எல்லாமே நல்லா சூப்பராக வளரும். ஏற்கனவே இதை நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து இந்த ஏப்ரல் மாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால இந்த ஏப்ரல் மாதம் நான் கொடுத்துருக்கேன். இனிமேல் மே மாதம்னா நான் கொடுப்பேன். ஸோ இது வந்து செவன் டேஸ் ரோஸ். இதுக்கு அதுக்கப்புறம் இது வந்து பெங்களூர் ரோஸ் தான். எல்லாத்துக்குமே நான் இந்த உரம் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ரீபாட் பண்ண செடி தான் பன்னெண்டு நாள் ஆச்சு. எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதுக்கு நான் ஒன்றுமே பண்ணலை, கத்தாழையை தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டேன். அதுக்கப்புறமா இந்த வாரம் சனிக்கிழமை எப்சம் சால்ட்டு திருப்பி நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். இப்போ பாருங்கள் செடி வந்து சூப்பராக இருக்குது.
ஸோ இந்த செடி வந்து நான் காமிச்சிப்பேன், இன்னும் ரீபாட்டே பண்ணலைன்னு சொல்லி. இதுக்குமே நான் என்ன பண்ணேன், கத்தாழை தான் சின்ன சின்னதாக வெட்டினேன். ஸோ வெட்டி ஒரு நாலு நாள் இருக்கும் கத்தாழையை வெட்டி போட்டுட்டேன். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறமா அந்த இலை இருக்கும் இல்லையா, அந்த நுனி பகுதி அது லேசாக கட் பூத்ததை கட் பண்ணிவிட்டு ரெண்டு இலை ரிமூவ் பண்ணேன். இப்போ அதுலேருந்து அழகாக தளிரும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கத்தாழையோட பவரும் நீங்கள் பார்த்துக்கணும், அதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, அழகாக தளிர் வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த எம்ஹெச்சி ப்ளஸ் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக கத்தாழை போட்டுக்கோங்க. இது வந்து ஏற்கனவே நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்குறாங்க கமெண்ட்ஸில், வெ வெயிலில் வந்து செடி கருகுது, இலைகள்லாம் ப்ரௌன் ஆகுது, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் ஷேட் நெட்டில் வைங்க, இல்லைன்னா பழைய காட்டன் புடவையை இருந்தால் நீங்கள் கட்டிட்டு அதுக்கு கீழே வைங்க. வெயில் அந்த அளவுக்கு படக்கூடாது. அப்போ தான் செடி வந்து ஓரளவுக்கு வெயில் தாக்கு பிடிக்க முடியும். ரொம்ப சின்ன செடியெல்லாம் இருந்ததுன்னா பெரிய செடிக்கு கீழே கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சிங்கன்னா உங்கள் செடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது எல்லோ கலரு எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். வச்சு பன்னெண்டு நாள் தான் ஆச்சு. ரொம்ப வேகமான ஒரு வளர்ச்சி. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு கத்தாழை தான் நான் கட் பண்ணி போட்டேன், நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இந்த எம்ஹெச்சி ப்ளஸ்ஸு நான் அடுத்த மாதம் இந்த செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இப்போ தானே வச்சுருக்கோம், அதனால் கொடுக்கல. இந்த செடியும் நான் காமிச்சிருந்தேன், ரொம்ப குட்டி. இது வந்து செவன் டேஸ் ரோஸ், இப்போ தான் வளருதே. இதுக்கும் வளரலன்னு சொல்லி காமிச்சிருந்தேன். கத்தாழை தான் வெட்டி போட்டேன், இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. தளிர் வருதா பார்க்கணும்னு சொல்லி வச்சிருந்தேன், பட் வந்துருச்சு. அப்புறம் மஞ்சள் பாருங்க. ஸோ கரெக்டாக ரெண்டு மாதம் ஆகுதுங்க. ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வச்சேன் இந்த மஞ்சள். மார்ச் இருபத்தெட்டில் தளிர் வந்துருச்சு. கரெக்டாக ரெண்டு மாதம். ஸோ இன்னும் அந்த சின்ன கிழங்குல இருந்து தளிர் வரல, அது வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மஞ்சளுக்குமே அது வந்து ஊற்றி விடலாம், வேரோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மஞ்சள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரெண்டு மாதம் அது அப்படியே இருந்து மெதுவாக தான் வேர் பிடிச்சி பிடிச்சி இப்போ தான் அது வந்து சின்ன தளிரே வருது. இது கஸ்தூரி மஞ்சள். இதுலேயும் அந்த ஓரத்தில் இருக்கிற ஒரே ஒரு கிழங்குல மட்டும் சின்னதாக தளிர் வந்திருக்கு. ஸோ ரெண்டுமே அறுபது நாள் ஆகுது. கஸ்தூரி மஞ்சளும் வளர அறுபது நாள், அந்த மஞ்சளும் வளர அறுபது நாள் ஆகுது. மல்லிலாம் பாருங்கள், இப்போ தான் இலைகள் ரிமூவ் பண்ணேன், ஒரு வாரம் ஆகுதா. ஸோ அழகாக தளிர் வந்துருச்சு பாருங்க, நல்லா பெருசாகவே வந்துருச்சு. இன்னும் கீழே இருந்து தளிர் வரணும், அதுக்கு வந்து இந்த உரம் தான் நான் ஊற்ற போகிறேன். ஸோ இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் அதோட தளிர்கள்லாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். அது மாதிரி இலைகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்போ நான் வந்து இலைகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். ஸோ செடி வந்து வெயில் காலத்தில் கண்டிப்பாக பாதிப்பு வரும். நம்ம அதுக்கேற்ற உரங்கள் நல்லா கொடுக்கணும். மாவு பூச்சி வராமல் செடிகளை முக்கியமாக பாதுகாத்துக்கங்க. மாவு பூச்சி வந்தது அப்படின்னா நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா செடி ஃபுல்லாக பரவி செடி வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க மாவு பூச்சிலாம் இருக்கான்னு. இலைகள் வந்து மேலே எப்போவுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா பூச்சி தாக்குதலை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுறேன் பாருங்க. எதுக்காகனா இந்த ஸ்மெல்லுக்கு பூச்சி வராது, மாவு பூச்சி அந்த மாதிரி எந்த பூச்சியும் வராது. அதனால இந்த மாதிரி உரங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். கத்தாழையை கூட நீங்கள் வந்து அரைச்சி அதை எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். வடிகட்டிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள், நல்லா வளரும் செடி.
ஸோ இந்த மாதிரி தான் பண்ணி நம்ம செடிகளை சம்மர் டைமில் காப்பாற்றிக்கணும். இப்போ வந்து டிசம்பர் பார்க்குறீங்க, எல்லா செடியுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அது மாதிரி சாமந்திக்கெலாம் உரம் வந்து திட உரம் போட்டுகிட்டே இருங்க. திரவ உரம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி திட உரமும் போடணும், இல்லைன்னா மாவு பூச்சி வந்துடும். இப்போ வந்து என் செடியில் எல்லாமே நல்லா இருக்குது. வெயிலில் தான் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் நான் நிழலில் தூக்கிட்டு போய் வச்சாலும் உடனே மாவு பூச்சிக்கு தா ஆளாயிரும். ஏன்னா இதுக்கு நல்ல வெளிச்சம் தேவை, அதுக்கப்புறமா உரம் நல்லா தேவை. சாமந்தி பொறுத்த வரைக்கும் திட உரம் கண்டிப்பாக போட்டே ஆகணும். மாதம் ஒரு தடவையாவது போட்டு வைங்க. பூக்களை இனிமேல் இதுக்கு எதுக்கு உரம்லாம் நினைக்காதீங்க. அப்போ தான் செடி நல்லா இருக்கும். உங்களுக்கு நவம்பர் டிசம்பரில் புதிய தளிர்கள் வந்தால் தான், இதுலேருந்து புதிய தளிர்கள் வரும், வந்தால் தான் உங்களுக்கு மொட்டே வைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த பெரிய செடி எல்லாமே காஞ்சிரும். பார்க்குற எல்லாமே காஞ்சிட்டு இதுலேருந்து கீழேருந்து புதிய செடி வளர்ந்து அந்த புதிய செடியில் தான் மொட்டு வைக்கும். பழைய மொட்டை கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறலாம். இதுக்கப்புறம் இனிமேல் விரியாது. அது மாதிரி எப்போவுமே ஒரு பழைய பல் தேய்க்கிற ப்ரெஷ்ஷை ஏதாவது ஒரு தொட்டியில் குத்தியே வைங்க. ஏன்னா மாவு பூச்சி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷை வச்சு முதல்ல நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம்னா அது வந்து ரொம்ப அதிகமாக பரவாது. நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே நம்ம இலைகளுக்கு கீழே அங்கெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா அதை அந்த பழைய ப்ரெஷ்ஷை வச்சு நான் எடுத்து போட்டுருவேன். ரொம்ப சிம்பிளாக எடுத்துடலாம் மாவு பூச்சியை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.